ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வேர்க்கடலைக்கு உப்பு காரம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெய், ஒரு செட்டு கூட எண்ணெய் சேர்த்தாமல் செய்துக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துகிட்டே இருக்கலாம். ஒரு முக்கால் பாகம் வறுத்தப்புறம் நல்லா கழுவி தொடச்ச கருவேப்பிலையை எடுத்து அந்த வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்துகிட்டே இருக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் வேர்க்கடலையும் கருகி போகக்கூடாது. கருவேப்பிலை பாருங்கள் நல்லா வறுப்பட்டுருச்சு, வேர்க்கடலையும் வறுத்துருச்சு. இப்போ ஸ்டவ் அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு கப்பில் உப்பு, தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக சாட் மசாலா எல்லாமே போட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி, ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி கலக்கி இந்த வேர்க்கடலை போடலாம். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ நல்லா உப்பு காரம்லாம் இந்த வேர்க்கடலையில் பிடிச்சிரும். இப்போ வாயில் போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது. மறுபடியும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி அதில் எடுத்து கொட்டிக்கிறோம். உப்பு காரம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அதே போல் மசாலா, எந்த மசாலா வேணாம், சாட் மசாலா வேணாம்னா விட்டுருங்க. நான் போட்டிருக்கேன். டேஸ்ட்டு எனக்கு சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான evening snacks ready. Thank you.